ரொம்ப பக்கத்தில் kavangkarai சிக்னல் இருக்குது. ஃபிஷ் மார்க்கெட்டு லெஃப்டில் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் ஆல்பா ஸ்கூல் இருக்குது. இப்படியே வந்திருக்கிறோம். 40 அடி 40 ஃபீட் ரோடு. ஆக்சுவலி வந்து 60 ஃபீட் ரோடுன்னு சொல்லுவாங்க. அப்ரூவ்டு இடம். ஆக்சுவலி இங்கே 4000 4500 ரூபாய்க்கு மேலே போகுது. 4000 ரூபாய்க்குள்ளே கொண்டு இருக்கிற நிறைய சிறப்புகள் இருக்குது. தேடும்போது கிடைக்காது, கிடைக்கும் போகும்போது விட்டுறாதீங்க. இது பாருங்க, நேராக போய் ரைட்டு கட் பண்ணோம்னாக்கா ஜிஎன்டி ரோடு, லெஃப்டில் ஆல்பா ஸ்கூலு, ரைட்டில் இந்த பக்கமாக வந்தோம்னாக்கா மசூதி கோயிலில் இருக்குது. ரொம்ப பக்கத்தில் kavangkarai சிக்னல் இருக்குது. ஃபிஷ் மார்க்கெட்டு லெஃப்டில் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் ஆல்பா ஸ்கூல் இருக்குது. இப்படியே வந்திருக்கிறோம். 40 அடி 40 ஃபீட் ரோடு. ஆக்சுவலி வந்து 60 ஃபீட் ரோடுன்னு சொல்லுவாங்க. அப்ரூவ்டு இடம். ஆக்சுவலி இங்கே 4000 4500 ரூபாய்க்கு மேலே போகுது. 4000 ரூபாய்க்குள்ளே கொண்டு இருக்கிற நிறைய சிறப்புகள் இருக்குது. இடத்தாண்ட போய் உங்களுக்கு இடத்த காட்ட போகிறேன். இந்த சரௌண்டிங்கில் இது வந்து ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸு கொண்டு வந்துருக்கிறேன். பாருங்கள், வாங்க இடத்தாண்ட போகலாம். வந்துட்டேங்க. பாருங்கள், இந்த பச்சை கலரு, இந்த பச்சை கலரு 60 லென்த்து, கிழக்கு பார்த்த மாதிரி ப்ராப்பர்ட்டி, மழைநீர் வடிகால் அது இப்போ தான் கொடுத்தாங்க சுட சுட. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா நான் நின்றுருந்தேன் பாருங்க, அங்கே வீடுகள். இது நேராக போனோம்னா, நேராக போய் ரைட்டு கட் பண்ணோம்னாக்கா ஜிஎன்டி ரோடு. ஜிஎன்டி ரோடு இருந்து ஒரே ரோடு. இப்படி போனோம்னாக்கா இப்படி இங்கே பாருங்க அந்த மடு. ஸோ இந்த காவாங்கரையினுடைய மடு எட்ஜு. பட்டு தண்ணீர் நல்லா இருக்கும், மழை நீர் தேங்காது. எவ்வளோ புயல் அடித்தாலும் காமாக இருக்கும். பக்கா அப்ரூவ்டு வேறு. 4000 ரூபா கிடையாது, 4500 ரூபா கிடையாது. இங்கே 5000 ரூபா தாராளமாக போகுது. 4000 ரூபாய்க்கு மேலே தான். நான் அதுக்குள்ளே தான் கொண்டு வந்துருக்கிறேன். நான் விலையை சொல்கிறதுக்கு முன்னாடி இது பாருங்கள். இதுக்கு பின்னாடி இப்படி வாங்கலேன், இதுக்கு பின்னாடி எந்த வீடும் வராது. இது வந்து சென்னை metro னுடைய காம்பவுண்டு, சரிங்களா? அது வந்து இப்போ எப்பவுமே அந்த பசங்க விளையாண்டுட்டு இருக்காங்க பாருங்க, ஃப்ரீயாக தான் இருக்கும் அது. ஆனால் அது காம்பவுண்டு போட்டுருவாங்க. ஸோ அந்த பக்கம் வந்து உங்களுக்கு வந்து எப்பவுமே ஓப்பன் ஸ்பேஸு. அது ஒரு சிறப்புகளாக கிழக்கு பார்த்த மாதிரி. விலை 3700 ரூபா சொல்கிறாங்க. ரொம்ப டெட்டு சீப்பு, சரிங்களா? மிஸ் பண்ணாதீங்க. முக்கால் கிரவுண்டு 30க்கு 60, அழகாக வீடு கட்டிக்கலாம். விலைவாசி ஏறிட்டு இருக்குது. நம்ம வீடு real estate நான் உங்களுக்கு கொண்டு வந்தேன். நீங்கள் திரும்ப ஒரு வாட்டி ட்ரோனில் பாருங்கள். ட்ரோனில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த லொக்கேஷன்லாம் தெரியும். நல்ல லொக்கேஷன். பிடிச்சிருந்துனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு சஜஸ்ட் பண்ணுங்கள். 3700 ரூபாய்க்கு madhavram metro லேருந்து ஒரு 5 நிமிட தூரத்தில், ஜிஎன்டி ரோட்டுலேருந்து ரொம்ப பக்கத்தில், சுற்றியும் எல்லாமே இருக்குது. ஆல்பா ஸ்கூல் இருக்குது. நேராக போனால் ரேவதி rela hopital எல்லாமே இருக்குது. ரைட்டில் இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷத்தில் puzhal சிக்னலு, ஜெயிலு. ரைட்டில் கட் பண்ணோம்னாக்கா சூரப்பேட்டு, kolathur எல்லாமே போயிடலாம். அப்படி நேராக போனோம்னாக்கா madhavram தாண்டா நேராக moolakdai. எல்லாத்துக்கும் நடுவில் சூப்பர் லொக்கேஷன் இருக்குது. நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கால் பண்ணுங்கள்.